அனைவருக்கும் வாசுராஜவின் அன்பு வணக்கம். நம்ம போன தடவை வந்து ஜோதிட சம்பந்தமாக பார்த்தோம் இல்லையா, அதனோட தொடர்ச்சி தான் வந்து இன்றைக்கி பார்க்க போகிறோம். அதனோட கண்டினியூட்டி, அதாவது ஒரு நட்ச அதாவது ராசியில் வந்து நம்ம மேஷ ராசியும் எடுத்துக்கிட்டோம். அதில் பிறந்தவர்கள் வந்து எப்படி இருப்பார்கள், அதில் அதில் வந்து என்ன நட்சத்திரம் இருக்குது, அந்த நட்சத்திரத்தில் பாதத்தில் பிறந்தவர்கள் எப்படி இருப்பாங்கன்னு பார்த்துட்டு வரோம். போன பகுதியில் பார்த்தது வந்து அஸ்வினி ஒன்றாம் பாதம் பார்த்தோம். இன்றைக்கி வந்து அஸ்வினி ரெண்டாம் பாதம் பிறந்தவர்கள் எப்படி இருப்பார் பார்த்தோம். அதே அஸ்வினி தான், மேஷ ராசியில் தான், அதே அஸ்வினி ரெண்டாம் பாதம் தான். ஆனால் ரெண்டாம் பாதத்துக்கு இதற்கும் கொஞ்சம் வித்தியாசம் உண்டு. ஏன் அப்படின்னு சொன்னால், நவாம்சத்தில் வந்து ரெண்டாம் பாதங்கிறது வந்து வந்து ரிஷப ராசிக்கு வந்துடும். ஸோ அப்போ இதனோட குணமும் மேஷராசியோட குணமும் கொஞ்சமும் ரிஷபராசி குணமும் கொஞ்சமும் இருக்கும் ரெண்டாம் பாதத்தில் பிறந்தவர்கள். அதை ஏன் அப்படின்னு சொன்னால், ரெண்டாம் பாதம் என்பது ரிஷபராசி, சுக்கிரன் வந்து அதனுடைய ஆட்சி விடா வருது. சுக்கிரன் அது அதிபதி இல்லையா? அப்போ சுக்கிரனோட சில காரகத்துவங்கள் வந்து அதையும் சேர்ந்து இதில் வரும். அதாவது ரெண்டாம் பாதத்தில் அஸ்வினியில் பிறந்தவர் எப்படி இருப்பாங்கன்னா, தைரியமானவர்கள், ஒரு நேர்மையானவர்கள், நல்ல தோற்றமுடையவர்கள் அப்படிங்கிறத ஞாபகம் வச்சுக்கணும். நல்ல தோற்றமுடையவர்கள். ரெண்டாவது, இவங்களுக்கு வந்து இயற்கையிலேயே வந்து சில கலை ரசிக ரசிக்கும் தன்மை உண்டு. சில பேர் கலைகள் எல்லாம் கற்றுட்டு இருப்பாங்க, அது மேல் ஈடுபாடு வந்து ஜாஸ்தியாக இருக்கும் ரெண்டாம் பாதத்தில் பிறந்தவர்கள். இவங்க வந்து எப்பவுமே பார்த்திங்கன்னா ஒரு ஒரு பணம் இருக்கும், பணம் ஈட்டுவது வந்து வந்து அதிகமாக இவங்கக்கிட்ட பணம் சேருவது வந்து நல்லா சேரும். ஏன்னா இது ரிஷ ரெண்டாம் பாதம் ரிஷப ராசியில் வருவதனால் அப்படிங்கிறத எடுத்துக்கலாம். அடுத்தது மூணாம் பாதம் அஸ்வினி நட்சத்திரமே தான். மூணாம் பாதம் இருக்கு இல்லையா, மூணாம் பாதத்தில் பிறந்தவர்கள் எப்படி இருப்பார்கள் அப்படின்னு எடுத்துக்கிறோம். மூணாம் பாதம்ங்கிறது நவாம்சத்தில் மிதுன வீட்டுக்கு வந்துடும். அப்போ பார்த்தீங்கன்னா அந்த வீட்டோட அதிபதி வந்து புதன். ஸோ இந்த மூணாம் அந்த புதன் வீட்டில் இந்த மூணாவது பாதம் வந்து வரும்போது என்ன ஆகும்னா, புதனுடைய அதனுடைய ஆளுமைத்தன்மையும் ராசியும் எல்லாமே சேர்ந்து வரும். ஸோ இந்த வீட்டில் இருக்க அந்த மூணாம் பாதம் என்ன ஆகும்னா, நல்லா அவங்களுக்கு வந்து நல்ல முடிவெடுக்கும் திறன் இருக்கும், நகைச்சுவை உணர்வு வந்து ஜாஸ்தியாக இருக்கும், எதையும் யோசித்து செயல்படக்கூடியவர்களாக இருப்பார்கள். அதே போல் எதையும் வந்து ஒரு சமயோசிதமாக சிந்தித்து செயல்படுபவர்களாக இருப்பார்கள் இந்த மூணாம் பாதத்தில் பிறந்தவர்கள். புரியுங்களா? அடுத்தது வந்து அஸ்வினி நாலாம் பாதம் எடுத்துப்போம். அஸ்வினி நாலாம் பாதம் எடுக்கும்போது இந்த நவாம்சத்தில் வந்து கடகராசியில் வந்துடும். ஸோ கடகராசிக்குரிய தன்மை குணங்கள் எல்லாம் சேர்ந்து இந்த நட்சத்திரம் சேர்ந்து வேலை செய்யும். இப்போ கடகராசியில் நாலாம் பாதம் வரும்போது அவங்க என்ன பண்ணுவாங்கன்னா, அது கடகராசி என்பது சந்திரன் வீடு இல்லையா, சந்திரனோட குணம் எல்லாமே அப்படி இருக்கும். இவங்க வந்து எப்பவுமே பார்த்தீங்கன்னா ஒரு இரக்க குணம், உதவி செய்யும் மனப்பான்மை இருக்கும். அவங்களுக்கு வந்து ஒரு பார்க்கும்போது ஒரு ஒரு வசீகரித்து கவர்ந்திருக்கும் தோற்றம் வந்து அவங்களுக்கு இருக்கும். அதுவும் உதவி செய்யும் குணம் வந்து அதிகமாக இருக்கும். மன அமைதி வந்து அதிகமாக விரும்புவார்கள். அவங்க மன அமைதியில் எதையாவது ஒரு விஷயத்தை வந்து பரபரப்பாக செ செஞ்சுக்கிட்டே இருப்பாங்க. அதே போல் மக் மற்றவர்களுக்கு உதவ வேண்டும் அப்படிங்கிறது இருக்கும். மற்றவர்களை அதாவது கவர்ந்திருக்கும் ஒரு முக அழகு தோற்றம் இந்த நாலாம் பாதத்தில் இருப்பவர் பிறந்தவர்களுக்கு இருக்கும். ஸோ இதுதான் வந்து நம்ம அஸ்வினி ஒன்று ரெண்டு மூணு நாலும் பார்த்தோம். கொஞ்சம் கொஞ்சம் வித்தியாசம் பார்த்தோம் இல்லையா? இது எப்படி அப்படின்னு சொன்னால், ஒரு ராசி, ராசி அதிபதி, நட்சத்திரம், நட்சத்திரம் குணங்கள் இதெல்லாம் சேர்ந்து தான் அந்த வந்து அந்த இடத்த அந்த நட்சத்திரம் ராசி வீட்டின் வழியாக அவர்கள் வந்து இயக்குகிறது, அவர்களுடைய குணங்களை வந்து அது பிரதிபலிக்கிறது என்பதை தெரிந்து கொண்டிருக்கிறோம். மீண்டும் அடுத்த பகுதியில் வேறொரு நட்சத்திரத்துடன் சந்திப்போம். நன்றி நண்பர்களே.